குருக்கல் மடத்தில் உள்ள மனித புதைகுலிகள் அமைந்துள்ள இடத்தை நேரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடிந்த பின்னர் கல்முனை வழியாக காத்தாங்குடிக்கு பயணம் செய்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கல் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தொடர்புடைய வழக்கு வியாழக்கிழமை பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து களவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இடத்தை இன்றைய தினம் கௌரவ நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர் சட்டத்தரணிகள் மண்முனை தொல்லறிவியல் பட்டு பிரதேச செயலாளர் பிரதேச சபை தவிசாளர் போலீசார் காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள் சட்ட வைத்திய நிபுணர்கள் தடையவியல் போலீசார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டனர் இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரும் உரிய இடத்திற்கு வருகை தந்திருந்தனர் சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு ஏற்கனவே களவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்றைய தினம் நீதிபதி தலைமையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தை பார்வையிட்டுள்ளனர் குறுக்கல் மடம் கடற்கரை பகுதியை அண்வித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு போலீசாருக்கு பாதுகாப்பு வளையம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது